ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி நைட்டு நம்ம வந்து காலைல நான் பருத்தி பால் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பருத்தி விதை இன்றைக்கி நைட்டே நம்ம ஊற வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணி நேரம் ஊறணும். எட்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தான் இப்போ நம்ம நைட்டு ஊற வச்சோம் அப்படின்னா காலையில் வந்து நமக்கு பருத்தி பால் எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் டைமு. இன்னும் கொஞ்சம் பொடியா இன்னும் இவ்வளோ போடு. இப்போ வந்து நான் அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். அரை கிலோவில் வந்து இப்போ இவ்வளோ இவ்வளோ இதை வந்து நம்ம ஊற வைக்கிறோம். தண்ணி பிடிச்சி ஊற வச்சு ஊற வச்சுக்கலாம். காலையில் வந்து இதை நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஆட்டி பருத்தி பால் எடுத்து பருத்தி பால் எப்படி செய்யுதுங்கிற வீடியோ போடுறேன். எல்லாத்துக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நேற்று நைட்டே வந்து நான் பருத்தி விதை வந்து ஊற வச்சுருக்கேன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? இப்போ பாருங்கள், பருத்தி விதையை வந்து ஆட்டி சக்கை எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், பருத்தி பால் இதாக இருக்குது, கொதிச்சிட்ருக்கு. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெல்லமும் கொஞ்சம் அது என்ன சொல்லுவாங்க சுக்கு சுக்கு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு இது பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் வந்து கொதிச்சிட்ருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து பருத்தி பால் நல்லா கொதித்த உடனே நம்ம வந்து இந்த சுக்கு ஏலக்காய் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நல்லா வடிகட்டல. ஏன்னா கொஞ்சம் ஏலக்காயில் வந்து கொஞ்சம் இது இருக்கும், சரி வெல்லத்தில் வந்து கொஞ்சம் மண்ணுக்குன்னு இருக்கும். நம்ம வந்து வடிகட்டி இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஃபைனலாக வந்து நம்ம வந்து இந்த தேங்காய் பூ இருக்கு இல்லையா, தேங்காய் பூவையும் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து இது கூட வந்து பச்சரிசி கொஞ்சம் ஊற வச்சு அரைச்சி சேர்ப்பாங்க. நான் வந்து பச்சரிசிலாம் சேர்க்கலை, வெறும் தேங்காய் அது பருத்தி மட்டும்தான் ஆட்டி பால் எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், அதுவே பாருங்கள் நல்லா எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்க. கூட நம்ம பச்சரிசி நாங்கள் மூணு பேர் தானே, இதுவே எங்களுக்கு ரொம்ப ஏராளம். பாருங்கள் எவ்வளோ பால் வந்திருக்கு. நேற்று நான் ஒரு ரெண்டு கைப்பிடி போட்டு ஊற வச்சேன் பருத்தி விதை, இவ்வளோ பால் வந்திருக்குது. இப்போ இது நம்ம நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சு பாருங்கள், சர்க்கரை நல்லா எல்லாமே வந்துருச்சு. நம்ம வடிகட்டி அதில் ஊற்றிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஃபைனல் தேங்காய் பூவை போட்டுடலாம். இது பால் வந்து நல்லா கொஞ்சம் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன். வடிகட்டி வச்சு வடித்து இப்போ ஊற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், பால் வந்து இந்த மாதிரி இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து இனிப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் இனிப்பு எனக்கு வந்து இனிப்பு சரியாக தான் இருக்குது. இப்போ நம்ம நல்லா இது ஒரு கொதி கொதித்து வந்த உடனே தேங்காய் பூவை போட்டு இறக்கிடலாம். நான் வந்து நேற்று அரைச்சி வச்சதில் பாருங்கள், எனக்கு பாருங்கள் எவ்வளோ சக்கை வந்திருக்குன்னு பாருங்கள். பருத்தி விதை ஆட்டி வச்சது சக்கை வந்திருக்கு. ரெண்டு கை தான் போட்டேன். நம்மளுக்கு சும்மா நான் என்னை வந்து குவான்டிட்டி தெரியாமல் போட்டேன். நம்ம சும்மா கொஞ்சோடு போட்டால் கூட போதும், ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிக்கிறதுக்கு சரியாக வரும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. காலையில் நம்ம டீ காஃபி அப்படின்னு சொல்லி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி குடித்தோம் அப்படின்னா நல்ல ஸ்ட்ரென்த்து. இப்போ ஒரு கொதி கொதிச்சு வந்த உடனே நம்ம அதை மேலே தூவி விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து தேங்காய் பூ போட்டுறேன். அவ்வளோதான். நம்ம வந்து அப்படியே கிளாஸில் ஊற்றி குடிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதில் வந்து நம்ம இன் சுக்கு ஏலக்காய் எல்லாம் வெல்லம் எல்லாம் போட்டுக்கிறதுனால தேங்காய் பூ எல்லாம் போட்டுக்கிறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். காலைல நிறைய பேர் நம்ம டீ காஃபின்னு குடிப்போம். அதுக்கு பதிலாக க்ரீன் டீ, கடும் டீ, அதான் என்ன சொல்லுவோம், மல்லி காஃபி, சுக்கு காஃபி. ஏன்னா இந்த பனி நேரங்களில் இந்த மாதிரி குடிக்கிறது வந்து நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.